வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, WhatsAppல ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் WhatsApp வந்து மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க, டெலிகிராம் யூஸ் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது மெசேஜ் ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் கண்டிப்பாக அந்த மொபைலில் உங்களுடைய ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய சிம்மு கம்பல்சரி இணைக்கப்பட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிம்மு ரிமூவ் பண்ணிட்டா லாக் அவுட் ஆயிரும். நீங்கள் சிம்மு ரிமூவ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆக்டிவேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மறுபடியும் நீங்கள் வந்து ஓடிபி கொடுத்து உள்ள வெரிஃபிகேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து WhatsApp use பண்ண முடியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் சிம் வந்து திடீர்னு மிஸ் ஆயிடுச்சுனாலோ நீங்கள் WhatsApp use பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது போர்ட் மாற்றினாலோ அந்த WhatsApp use பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமேல் அப்படி யூஸ் பண்ண முடியாது. WhatsAppங்கிறது ஒரே ஒரு டைம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். சிம் அதுக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து டாட் வந்து இதுக்கு வந்து காலக்கெடு நைன்ட்டி டேஸ் வந்து எல்லா மெசேஜ் அப்ளிகேஷனுக்கும் வந்து கம்பெனிக்கும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது தொண்ணூறு நாட்களுக்குள்ள இது நடைமுறைக்கான வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp web அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம லேப்டாப்போ இல்லை பிசிலேயோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய WhatsApp வந்து அதுக்கு வந்து SIM யூஸ் பண்ண முடியாதுல்ல. அதுக்கு என்னென்னா நம்ம மொபைல் மூலிமா ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய WhatsApp வந்து அதில் வந்து ஷோ ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டும்தான் அந்த லேப்டாப்பில் வந்து இல்லை பிசிலேயோ வந்து ஆக்டிவேட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்களும் மறுபடியும் வந்துட்டு லாகின் பண்ணி நீங்கள் ஸ்கேன் பண்ணி மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய மாற்றம். எந்த ரீசன்னால இது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சைபர் கிரைம்ஸ் வந்து ரொம்ப அதிகம் நடக்கிறதுனால ஆன்லைன் மோசடின்னு சொல்லக்கூடிய loan scam, fake SIM, O T P fraud இது மாதிரிலாம் நடக்கிறதுனால இதை வந்து கட்டாயமாக கொண்டு வந்திருக்காங்க. கூடி சீக்கிரம் இது வந்து வரப்போகுது. நீங்கள் அதுக்கு தேவையான ஆக்டிவேஷன்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.